இன்றைக்கி தொண்ணூற்றி ஆறாவது நாள் வந்து நடக்க போகுது பிக் பாஸில். அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தஞ்சாவது நாள் நடந்த சம்பவங்களில் நிறைய விஷயங்கள் வந்து பேசும்போது ரம்யா வந்து சாண்ட்ராவோட அந்த முகத்திரையை வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி கிழிச்சது. அதுக்கப்புறம் திவ்யாவுக்கு வந்து சா சாண்ட்ரா வந்து எதற்காக பாசிட்டிவ் ஆகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உடச்சு விட்டது. எல்லாமே பண்ணிட்டாங்க. ரம்யாவும் வியன்னாவும் எந்த அளவுக்கு வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. நீ தான்டா டைட்டில் வின்னர் ஆவ அப்படிங்கிற வரைக்கும் சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி வினோத் வந்து பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு அந்த மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியே போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி நேற்று உள்ள பரவ பரப்பப்பட்டு இருக்குது. அவங்க ஒய்ஃபு கூட போட்டிருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரல, அது மாதிரி எந்த ஒரு டேட்டா வரல அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இது ஒரு நல்ல டெசிஷனா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். கவின் வந்து மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு போனதாக இருக்கட்டும், அதே மாதிரி ஓவியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு சீசனில் வந்து வெற்றி வாய்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக இருந்து கூட அதை விட்டுட்டு போனது அப்படிங்கிற விஷயம். ஏன்னா அவங்க ஒரு மென்டல் டிப்ரெஷன், அது எனக்கு வெளியே இருக்கிற சந்தோஷத்தை விட இங்கே உள்ளே இருக்கிற அந்த டிப்ரெஷன் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓவியா வெளியே போயிட்டா. கவினுக்கு அப்புறம் இருந்த கடன் சுமை அந்த சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது எனக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டான். பட் ஆனால் வெற்றி அப்படிங்கிற விஷயத்தோட வெற்றி வாய்ப்பை விட்டுட்டு போகிறவனுக்கு உண்டான வேல்யூ வந்து ரொம்ப அதிகம். அதுதான் வந்து கவின் வந்து அந்த டைமில் பண்ணது. ஏன்னா அந்த சீசனில் இருந்த எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, யார் வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இருந்ததுனால அந்த அந்த கேங் இருந்தது இல்லை, அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருந்துச்சுன்னா அது ரொம்ப அற்புதமான கேங்கு. ஸோ அதனால அந்த முடிவு வந்து கவின் எடுத்தார். அது அவருக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை கொடுத்துச்சு. கானா வினோத் இந்த சீசனில் அவர் மட்டும் தான் டாப்பில் வந்துட்டு இருந்தார் எல்லா ஓட்டிங்கில். ஆனால் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து கானா வினோத் மேலே வைக்கப்பட்டிருந்த லைம் லைட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு லைம் லைட். விஜய் டிவி என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, திவ்யாவோட க்யூட் மூமெண்ட்ஸ், சைக்கிள் ஓட்டுறது, திவ்யா அவங்க பேசுறது, திவ்யா முடியை திருப்பது உட்பட எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கான். அரோராவுடைய புத்திசாலித்தனத்தை காட்டிகிட்டு இருக்கான். விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தியாகத்தை காட்டிகிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தங்களுடைய அந்த தியாகத்தை காட்டி வினோத்துடைய அந்த நெகட்டிவ் ஷேடை காட்டிகிட்டு இருக்கான். வினோத்தை பற்றி தர்பீஸ் வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்கிறானோ, அதாவது நம்ம திவாகர் வந்து தேவையில்லாத விஷயங்கள் சொல்கிறான். பொண்ணுக்கு பின்னாடி போகும்போது வந்து பாத்ரூம் பின்னாடி போயிட்டு இருந்தாரு, அது இதுன்னு சொல்லி தேவையில்லாத அலிகேஷன்ஸ் வந்து அங்கங்கே ஆளாள் வந்து விதைச்சிட்டு இருக்காங்க. வெளியிருந்து உள்ளுக்குள்ளே வந்தவங்களோட இன்புட்ஸ். பிரவீனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணி பாக்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. இங்கே யார் மற்றவங்களாம் நேரடியாக வந்து சில விஷயங்கள் சொல்ல முடியலனா கூட ரம்யா அவர் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்னார். நான் வந்து என்ன தெரியுமா பண்ணியிருப்பேன், எங்கள் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே நான் வரும்போது என்கிட்ட வந்து ஏதாவது பாயிண்ட் சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோ, நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா சொல்லியிருந்தாங்கன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நீ தான் வந்து ஓட்டிங் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்க, நீ தான் டாப்பில் வருவ அப்படின்னு சொல்லி வந்து அரோராட்ட சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வினோத்துக்கிட்ட அழுத்தி சொல்கிறா. நீங்கள் தான் ஓட்டிங் லிஸ்ட்டில் இருப்பீங்க இருக்கீங்க, நீங்கள் தான் அழுத்தம், நீ தான் வந்து டாப்பில் வருவ, நீ தான் ஜெயிப்பீங்கன்னு வினோத்துக்கிட்ட அழுத்தி சொல்கிறா. அதை கவனிக்கிற மனநிலை தான் வினோத்துக்கிட்ட கிடையாது. ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னா அதை வந்து யூகிச்சு கணிக்கிற மனநிலை கிடையாது. இதே விஷயத்தை அரோரா கிட்ட சொன்னாலோ விக்ரம்கிட்ட சொன்னாலோ, விக்ரம் அந்த இடத்துல இருந்தாலோ உடனே அதை கிராஸ் பண்ணிவிட்டு அடுத்து அதுக்குண்டான வேலையை செஞ்சுருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்க போது, அது மாற்றுக்கருத்தில் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி எடுத்துகிட்டு வெளியே போகிறாரு அப்படின்னா அவருடைய குடும்பத்துடைய சூழ்நிலை இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைன்ட்டி டேஸ் நைன்ட்டி சிக்ஸ் டேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்துருதுன்னு வைங்க.
நூறு நாள்னு கணக்கு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரரூவா சம்பளம் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா சம்பளம் வந்துடுது. பத்து லட்சம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம், இருபத்தெட்டு லட்சம். ஆனால் இந்த ப பதினெட்டு லட்சத்தை வந்து அந்த ப்ரைஸ் மணிலேருந்து கழிக்கிறாங்க, கழிச்சு தான் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் அங்கே இருக்குது. பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, நாலு லட்ச ரூபா தான் டிஃப்ரென்ஸு. ப்ளஸ்ஸு அந்த இடத்துக்கு போயிடுறோம், டாப்புக்கு போயிடுறோம். இவங்க வந்து இந்த மாதிரி நெகட்டிவான மைண்ட் செட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க வினோத் மேலே. அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து அதை ரிவர்ஸ் எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கலின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ அவர் எங்கே போய் நிற்பார்? ரன்னர் அப்பாக நிற்கிறதுல வந்து பல பேருக்கு பிரச்சனை கிடையாது. வினோத் அந்த நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி செட்டில்டு, அரோரா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கண்டென்ட் போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் கானா வினோத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு எழுதுனா தான் மறுபடியும் பாட்டு வாய்ப்புகளை வந்து மறுபடியும் சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் பெரிய லெவலில் போக முடியும். அதனால் இந்த பணம் ஃபஸ்ட்டு அவர் உடனே தேவைப்படுது, அவருடைய குடும்பத்தை கடனையும் காப்பாற்றுறதுக்கு தேவைப்படுது. ப்ளஸ் வந்து ஒரு சிம்பத்தி தேவைப்படுது. வெற்றி வாய்ப்பு கிடைத்து அதை விட்டுக்கிட்டு போகிற அந்த மனநிலை வந்து கண்டிப்பாக பெரிய ஒரு இம்பேக்டை உருவாக்கும் அப்படிங்கிற மனநிலை உண்டு. ஏன்னா நேற்றுலேருந்து டாக் ஆஃப் the town வந்து வினோத் ஆயிருக்காருன்னா அந்த பெட்டி எடுத்துட்டாருங்கிற அந்த செய்தி வந்தனால தான் ஆகி ஆகியிருக்காரு. ஜெயிச்சா கூட இந்த ஃபேம் கிடைக்காது, ஜெயிச்சுட்டா அது முடிஞ்சு போச்சு பிக் பாஸ்ன்னு கடை சாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஜெயிச்சவனே என்னைக்கு கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க? ஒரே நாள் தான் கொண்டாட்டம். பிக் பாஸில் ஜெயிக்கிறவன சொல்கிறேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக ஜெயிக்கிறவனு கூட ஒரு வேல்யூ இருக்கும், கிரிக்கெட்டில் ஜெயிக்கிறவனு கூட வேல்யூ இருக்கும். ஆனால் பிக் பாஸில் ஜெயிக்கிறவனுக்கு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் வேல்யூ. ப்ரோக்ராம் முடிஞ்சு பதினோரு மணிக்கு சட்டரை சாத்திட்டு அப்போ முடிஞ்சு போச்சு பிக் பாஸ், நாளையிலேருந்து அடுத்த வேலையை பார்க்க போகலான்னு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் வினோத்தை மட்டும் அந்த இடத்துல இருந்திருக்கணும் அப்படிங்கிற டிஸ்கஷன் மற்றவங்க ஜெயிச்சா கூட நடக்கும். இதற்கு பின்னாடி வினோத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய அங்கே இந்த ராமர் வீடு மாதிரி, அந்த ராஜுவோட ஹவுஸுங்கிற மாதிரி கனெக்டு, ஸ்டார்ட் ஸ்டார்ட் மியூசிக், இது எல்லாத்துலேயும் வினோத்தினால கலந்துக்க முடியும். ஏன்னா வினோத்துக்கு பாட்டு பாட தெரியும். இப்போ ஜெயிக்கிற யாராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் இருக்காங்க ஜெயிக்கிறது? விக்கல் விக்ரம், அரோரா, அப்புறம் திவ்யா, அந்த சாண்ட்ரா உள்ளுக்குள்ள இருக்காங்க, வேறு யார் இருக்காங்க, அவர் தான், அப்புறம் சபரி, இவங்க தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு கண்டஸ்டண்ட்டாக போய் மற்ற இடத்துல கலந்துக்கலாம். பழைய வெற்றியாளர்களை பாருங்கள், சும்மா சௌந்தர்யாவாக இருக்கட்டும் இல்லை முத்துக்குமார் ஆகட்டும் போய் சும்மா கலந்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் பட் ஆனால் வினோத்துக்கு விஜய் டிவியில் இந்த ஒரு வாய்ப்பை அவர் விட்டுட்டு போகிற ஒரே காரணத்தினால எல்லா வாய்ப்புகளுமே விஜய் டிவியில் கிடைக்க போகுது. எல்லா வாய்ப்புமே பாட்டு பாடுற சம்மந்தப்பட்ட எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் வினோ வினோத்தை வந்து கூப்பிட்டுருவாங்க. ப்ளஸ் பர்ஃபார்ம் பண்ணுற இடம் இருந்தாலும் வந்து வினோத்தை கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராம் கூட வந்து அவர் கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி எல்லா விஷயங்களும் இருக்குது. ஆனால் வினோத் கொஞ்சம் பண்படணும், அது ஒன்று தான் அவர்கிட்ட ஒரே ஒரு பிரச்சனை. கவனிக்கணும், கவனித்து பேசக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாருன்னா போதும், அது மிகப்பெரிய வாழ்க்கையில் இம்பேக்டை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாண்டி மாஸ்டர் கூட இருக்கிறாரு ஹெல்ப்புக்கு, அவர் கூட பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இன்னொரு அற்புதமான ஒரு அப்டேட் இருக்குது, பல பேருக்கு அது தெரிஞ்சுதா தெரியாதுன்னு தெரியல. அரசன் அப்படிங்கிற படத்தை வந்து வெற்றிமாறன் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா மல்லை சத்யாங்கிற ஒரு பெரிய ஒரு தாதாவோட வரலாற்றை தான் எடுக்கிறாரு அந்த படம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, அந்த அரசன் அப்படிங்கிற திரைப்படம். இல்லை இந்த விஷயம் என்னென்னா, கானா வினோத் அவர்கள் வந்து மல்லை சத்யா இருக்காங்கல்ல, அவர் கூடலாம் வந்து பல பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த ஏரியாவில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்குலாம் பாட்டு பாடியிருக்காராம். ஸோ கானா வினோத் வந்து மல்லை சத்யா கூட ட்ராவல் பண்ணியிருக்காரு தன் வாழ்க்கையில். ஸோ அதனால் வெற்றிமாறன் படத்தில் கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய வந்து சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கானா வினோத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த ஒரு சி விஷயத்தினால இருக்குது. விஜய் டிவி வந்து வா வெற்றி வாய்ப்பை விட்டுட்டு போகிறவங்கள கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடுவாங்க. ஆனால் வெற்றி வாய்ப்பை பிடிச்சவங்களை கண்டிப்பாக ஃபேம் வர விட மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுடைய அந்த முகத்திரைகள் எல்லா இடங்களும் கிழிக்கப்படுது. அது எல்லாத்தையும் எதுக்கு லைவில் காட்டுறான்? சாண்ட்ராவை காப்பாற்றணும்னா ரம்யாவை பேச விட்டுறதெல்லாம் கட் பண்ணி விட்ருப்பான். ரம்யா வந்து எக்ஸ்பிளைமெண்ட்லாம் கட் பண்ணி விட்ருப்பான். ஏன்னா நேற்று கமுருதீனை பற்றி வந்து இவன் பேசிகிட்டு இருந்தார், யார் திவாகர் பேசிட்டு இருந்தாலும் நிறைய விஷயங்கள் கட் பண்ணிட்டாங்க. லைவில் மைக்லேயே வராத மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. திவாகர் பேசிகிட்டு இருந்தான், யாருக்கிட்டேன்னா சபரிகிட்ட பேசிட்டு இருந்தாலும் கட் பண்ணிட்டாங்க. கமுதீன் பற்றியோ இல்லை பார்வதியை பற்றியோ பேசுறது, ஏன்னா ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன் வரக்கூடாதுன்னு ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டாங்க. ஆனால் வினோத்தை எந்த அளவிற்கு கொண்டாடி வெளியே அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொண்டாடி வெளியே அனுப்புவாங்க. அவர் இந்த மணி பாக்ஸை எடுத்துகிட்டு போயிருந்தா இது ஒரு அற்புதமான டெசிஷன் தான் வினோத்தோட வாழ்க்கையில். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப நாளாக உறுத்திக்கிட்டு இருக்க விஷயம் என்னென்னா, ஜெயிச்ச பிறகு என்ன பண்ண போகிறாங்க, ஜெயிச்சுட்டு அப்படியே மறந்துடுவாங்க. அந்த இடத்த வந்து வினோத் அடையாமல் அது எந்த மாதிரியான ஏங்கிளில் கொண்டு போய் நிறுத்துவார்னு பார்த்தேன். ஆனால் பதினெட்டு லட்ச ரூபாங்கிறது சாதாரண அமௌண்ட்டு கிடையாது. அவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அமௌண்ட்டு, வித் பேமெண்ட்டோட வரும்போது பெரிய அமௌண்ட்டு, ப்ளஸ் வாய்ப்புகளும் பின்னாடி கிடைக்கும் போது கமுதின் பார்வதியில் என்னென்ன விஷயங்களை வந்து மிஸ் பண்ணாங்களோ பிக் பாஸில், அதுக்கு எல்லா மரியாதையும் கிடைச்சி தான் வினோத் வெளியே போகிறாரு. வெற்றி கோப்பை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும் கையில் கிடையாது. அது மட்டும் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. மக்களோட மனசுக்குள்ளே ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் தாண்டும் போது வினோத்துடைய மரியாதையை இன்னும் இறக்கிக்கிட்டே போவாங்க. ஏன்னா அதுக்குண்டான எடிட்டிங் நடந்துட்டுருக்கு. பார்த்தேன் நான் ஃபுல்லாக லைவில் பார்த்தேன். நேற்று ஒரே ஒரு வீடியோ தான் நான் போட்டேன், சாண்ட்ராவை பற்றி ரம்யா பேசினது. இது எல்லாமே ரொம்ப இரிட்டேட்டபுளாக இருந்தது. ரொம்ப வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக அதை பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையே எனக்கு வரல. நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்த விஷயத்துக்கு இன்றைக்கி தான் ஒரு கிளியர் கிளியர் பிக்சர் நேற்று நைட் தான் கிடச்சிது. வினோத் வந்து அந்த பெட்டி எடுத்துட்டாருங்கிற அந்த விஷயம் கிடைச்ச பிறகு தான் நம்ம பேசலாம், சரி ரைட்டு பேசலாம் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா ஒருத்தன் என்ன சொல்கிறது, வெற்றி வாய்ப்பை விட்டுட்டு போகிறான் அப்படிங்கிற அந்த வேல்யூ வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருங்கிருச்சு. ஸோ வினோத் ஜெயிப்பார். கொஞ்சம் சில இடங்களில் வந்து கொஞ்சம் புரிதலோடு நகர்ந்து போனான்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். அது மாற்றுக்கருத்தே கிடையாது. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அவர்கிட்ட, அவருடைய திறமை மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் வந்து உள்ளுக்குள்ளே பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே இருந்த அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே வச்சுக்கிட்டு பாடல் உருவாக்கின விதமாக இருக்கட்டும், அவர் வந்து என்னென்ன பாட்டு வந்து பாடின விதமாக இருக்கட்டும், அந்த என்ன சொல்கிறது, அந்த தமிழெல்லாம் போட்டு அடிச்சுட்டு இருப்பார். எந்த விஷயம் கிடைச்சாலும் அதில் வந்து தட்டிக்கிட்டு பாட்டு பாடுவார். ஸோ அவர்கிட்ட இசை ஊறி கிடக்கு. அந்த இசை வந்து கண்டிப்பாக அவரை காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பிக் பாஸ் தான் காப்பாற்றணும்னு அவசியம் கிடையாது. விஜய் டிவி அந்த இசை, அந்த அவருக்குள்ளே இருக்க இசையை வந்து எந்த அளவுக்கு பிளாட்ஃபார்ம் மேலே கொண்டு போகுமோ அதை கண்டிப்பாக கொண்டு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், அது நடக்கும். அதை நான் அதோடைய பல்ஸை வந்து நான் உணர்ந்துட்டேன். நேற்று நடக்கிற அந்த வினோத்துக்கு நடக்கிற அந்த எதிர்பார்ப்பும் அந்த ஃபீலிங்ஸும் இருக்குல்ல, மக்கள் மத்தியிலேருந்து கிடைக்கிற அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அதுவே ஒரு மிகப்பெரிய பீக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. உங்களுடைய கருத்து எதுவானாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இன்றைக்கி நடக்கிறத பார்த்துட்டு இன்னும் பேசுவோம். இதில் வந்து என்ன சொல்கிறது, நிறைய பாலிடிக்ஸ்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, மீதி இருக்கிறாங்களா அந்த அஞ்சு அஞ்சு டம்மி பீஸு, அவங்கள பற்றி மறுபடியும் பேசுவோம். உங்கள் கருத்தில் கமெண்ட் எழுதுங்க. சந்திப்போம்.